எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி புடிச்ச ஏமா, எனக்கே வெக்கமா இருக்குது. சொந்தங்களுக்கு வணக்கங்க. அதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க பாத்துட்டு இருக்கிறது Erode Shailu YouTube channel. என்னடா சிந்தாமணி எருக்கு மூச்சடி நின்றுட்டுருக்குன்னு பாக்குறீங்களா? எருக்கு மூச்சடி வச்சு ஒரு பாட்டே இருக்குதுங்க. என்ன சொல்றது? எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி புடிச்சே ஏமா, எனக்கே வெக்கமா இருக்குது. தப்பாக்கு எதுவும் நினைச்சுக்காதீங்க, ஏன் இப்படி சிந்தாமணி இப்படி பாடிட்டு இருக்கிறேன்னு. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்களா, அதனாலதான் அந்த பாட்டை பாடி காமிச்சேன். அப்புறம் தம்பிங்களா, இது என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வீட்டுல எல்லாம் சோறு தண்ணி ஆக்கி போட்டீங்களா என்னன்னு தெரியல. பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் தாட்டிட்டீங்களா இல்லைன்னு தெரியல. மாமச்சன் சோறுலாம் போட்டு குடுத்தீங்கன்னு தெரியல. மறக்காம அதை கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க. சரிதான் நான் சொல்றது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஈரோடு பக்கம்லாம் நேற்றுலாம் ஒரே பரவலா தூரிட்டு தான் இருந்துச்சு மழை. நம்ம ஊர் பக்கம்லாம் எப்படி மழை பெஞ்சு என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லி போடுங்க. அப்புறம் தோட்டத்து பக்கம் நிறைய வேலை இருக்குது, நானும் அதை போய் பார்க்கணும். அப்புறம் எல்லாம் வெளியில போகும்போது வரும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. குழந்தைங்க எல்லாம் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க. சரிதான் நான் சொல்றது. அப்புறம் இந்த நாள் இனிமே நாள் ஆகுதுன்னு சொல்லி போட்டு உங்கள் ஈரோடு சிந்தாமணி அன்பார்ந்த வாழ்த்துக்களை போட்டுக்கிட்டு போயிட்டு வரட்டுங்க.
சிந்தாமணி ஏண்டி பந்தாமணி.